வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஹரியானா மாநிலத்தில் ஒரு பெண்ணின் புகைப்படத்தை காட்டி ராகுல் காந்தி அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய அதிர்வலைகள் தேர்தல் ஆணையத்தை சிந்திக்க வைத்தது என்பதை விட தேர்தல் ஆணையத்தின் மீது இருந்த ஒரு நல் நம்பிக்கையை சிதைத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். இது தற்பொழுது பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய செய்தி. ஏனென்றால் தேர்தல் ஆணையத்தினால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில் பல மோசடிகள் நடைபெற்றிருக்கிறது என்பதை மையப்படுத்தி எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை வைக்கத் தொடங்கியிருக்கிறார்கள். இந்த விமர்சனங்கள் உண்மை இல்லை என்று ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் சொல்கின்றார்கள். தேர்தல் ஆணையம் உடனடியாக அதில் இருக்கக்கூடிய ஆதாரங்களை அழித்துவிட்டது என்கின்ற செய்திகளும் வருகின்றன. உண்மையிலே இந்த விடயத்தின் பின்னணியில் இருக்கக்கூடிய செய்தி என்ன? இந்தியாவில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் மக்களை முட்டாளாக கணக்காக்கி கொண்டு தங்களுடைய பயணங்களை வரையறுக்கிறதா? இந்த கேள்விகள்தான் இப்பொழுது பரவலாக பேசப்படுகின்ற ஒன்றாக இருக்கின்றன. சிறப்பு தீவிர சீர்திருத்தம் என்கின்ற ஒன்றை ஆட்சியாளர்கள் சார்பில் கொண்டு வரப்பட்டது. அதாவது தேர்தல் ஆணையத்தின் மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விமர்சனங்களை கையில் எடுத்து அதை விசாரித்து இந்த வாக்காளர்கள் உண்மையாக இந்த இடத்தில் இருக்கிறார்களா இல்லையா என்கின்ற விடயங்களை ஆராய்ந்து அதற்கான முடிவுகளை எடுப்பதுதான் இந்த சிறப்பு தீவிர சீர்திருத்தம் என்கின்ற அந்த அமைப்பின் பணி. ஆனால் பீகார் மாநிலத்தில் இவர்கள் அதுபோன்ற ஒரு நடவடிக்கையை எடுத்துவிட்டு சுமார் அறுபதாயிரத்திற்கு மேற்பட்ட அந்த வாக்காளர்களை அந்த பட்டியலிலிருந்தே நீக்கிவிட்டார்கள். யாராலும் கேள்வி கேட்க முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக தேர்தல் ஆணையத்தை மையப்படுத்தி கடுமையான விமர்சனங்கள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. எப்பொழுதுமே ஒருவர் மீது விமர்சனம் வைக்கப்படுகிறது என்றால் அந்த விமர்சனத்தில் உண்மை இருக்கிறதா இல்லையா என்பதை தெளிவுபடுத்த வேண்டியது அந்த விமர்சனிக்கப்படக்கூடியவர்தான். தேர்தல் ஆணையத்தின் மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. அப்படி கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்படுகின்ற பொழுது தேர்தல் ஆணையம் முன் வந்து இந்த விமர்சனங்களின் உள்ளே ஒன்றுமில்லை, நாங்கள் நேர்மையாகத்தான் பயணிக்கிறோம் என்று சொல்ல வேண்டும். ஆனால் தேர்தல் ஆணையம் அப்படி செய்திருக்கிறதா என்கின்ற பொழுது ஹரியானாவில் நடந்த ஒரு சம்பவத்தை மையப்படுத்திய ஒரு விடயத்தை தான் நாம் பேச வேண்டியதிருக்கிறது. நவம்பர் ஐந்தாம் தேதி ஹரியானாவிலிருந்து ஒரு தேர்தல் சார்ந்த ஒரு கருத்து கணிப்பு வருகிறது. அதாவது எக்ஸிட் போல் கருத்து என்று குறிப்பிடுவார்கள். அதாவது தேர்தல் முடிந்த பின்பு எடுக்கக்கூடிய கருத்து கணிப்பு. இந்த கருத்து கணிப்பில் யார் வெற்றி பெறுகிறார் என்று குறிப்பிடுகின்றார்களோ ஏறக்குறைய அதுதான் நடைமுறைக்கு சாத்தியப்படும். ஒருவேளை அந்த கருத்து கணிப்பு பொய்த்து போகிறது என்றால், எதிரணி வெற்றி பெறுகிறார்கள் என்றால் ஒரு சிறிய வாக்கு சதவீதத்தில் தான் வெற்றி பெறுவார்கள். இதுதான் நடைமுறை. ஹரியானாவில் தேர்தல் முடிந்த பின்பு எக்ஸிட் போல் வாக்குப்பதிவுகள் நடைபெறுகின்றது. அதாவது பத்திரிகை துறையை சார்ந்தவர்கள் இந்த வாக்குப்பதிவை நடத்துகின்றார்கள். அப்படி வாக்குப்பதிவை நடத்துகின்ற பொழுது தொண்ணூறு இடங்கள் ஹரியானாவில் இருக்கிறது. இந்த தொண்ணூறு இடங்களில் சுமார் நாற்பது ஐம்பத்தி ஐந்து இடங்களை நாற்பத்தெட்டு இடங்களிலிருந்து ஐம்பத்தி நாலு இடங்கள் வரை காங்கிரஸ் பேரியக்கம் வெற்றி பெறும் என்ற செய்தி எடுத்து வைக்கப்படுகிறது. ஆனால் காங்கிரஸ் ஐம்பது ஐம்பத்தி நாலு இடங்களை பிடிக்கும் என்கின்ற பொழுது பாரதிய ஜனதா கட்சி பதினெட்டிலிருந்து ஒரு இருபது இடங்கள் பிடிக்கும் என்பதுதான் எக்ஸிட் போல் சொன்ன கருத்து கணிப்பு. ஆனால் தேர்தல் முடிவுகள் வந்த பொழுது காங்கிரஸ் மிகவும் பின்தங்கி நிற்கிறது. பாரதிய ஜனதா அதிகப்படியான இடங்களை பிடித்து விடுகிறது. நாற்பத்தெட்டு இடங்களை பாரதிய ஜனதா கட்சி பிடித்து விடுகிறது. இதில் பாரதிய ஜனதா கட்சி வாங்கிய வாக்குகளின் எண்ணிக்கை ஐம்பத்தி லட்ச ஐம்பத்தி ஐந்து லட்சத்தி பத்தொன்பதாயிரம் வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது. இதே சூழலில் காங்கிரஸ் பேரியக்கம் ஐம்பத்தி நாலு லட்சத்தி முப்பத்தி ஒன்னாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறது. இந்த வாக்கு விகிதாசாரங்கள் மிக குறைவாகத்தான் இருக்கின்றன. ஆனால் காங்கிரஸ் வெற்றி பெறும் என்று சொல்லப்பட்ட ஹரியானாவில் எப்படி பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றது என்கின்ற கேள்வி வருகின்ற பொழுது அந்த தேர்தல் ஆணையத்தினால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாக்காளர் பட்டியலை எடுத்த ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்படுகின்றது. அந்த ஆய்வின் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது பிரேசில் நாட்டை சேர்ந்த நேரி என்கின்ற பெண்ணுடைய ஒரு புகைப்படம் அங்கு கண்டுபிடிக்கப்படுகிறது அந்த தேர்தல் வாக்காளர் பட்டியலில். அப்படி அந்த கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்ணின் புகைப்படத்தை வைத்து காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்தவர்கள் அதற்கான ஆய்வுகளை மேற்கொண்ட பொழுது நூறுக்கு மேற்பட்ட இடங்களில் இந்த பெண்ணினுடைய புகைப்படத்தோடு வேட்பாளர் பட்டியலில் நூறு பேருடைய பெயராக இந்த பெண்ணின் பெயர் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஒரு நூறு வாக்கு பதிவாகி இருக்கின்ற இருக்க வேண்டும். ஒரே பெண் எப்படி நூறு வாக்குகளை பதிவிடுவார் என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. அந்த வாக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த இடங்களில் நிறுவப்பட்டிருந்த கேமரா மூலம் அது பதிவு செய்யப்படும். தேர்தல் ஆணையம் எடுக்கக்கூடிய விடயம் அது.
ஆனால் இந்த நூறு இடங்களில் இந்த பெண் எப்படி வாக்களித்தாள் என்பதை மையப்படுத்திய அந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருக்கக்கூடிய தகவல் வேண்டும் என்று காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பில் கேட்கப்படுகிறது. ஆனால் தேர்தல் ஆணையம் ஒட்டுமொத்தமாக கையை விரித்து விடுகிறது. அவைகளெல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது என்ற ஒற்றை வரியோடு காங்கிரஸ் அந்த தேர்தல் ஆணையம் அமைதி காத்து விடுகிறது. அப்படி என்றால் திட்டமிட்டு போலியான வாக்காளர்களை கொண்டு வந்து அந்த வாக்காளர் பட்டியலில் சேர்த்து, அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான நிலைப்பாட்டை உருவாக்குவதற்கு தேர்தல் ஆணையம் முனைப்பு காட்டியிருக்கிறது என்கின்ற செய்திதான் பல மட்டங்களில் பேசப்படுகின்றன. இதை எதிர்த்துதான் எதிர்க்கட்சிகள் கடுமையான போராட்டங்களை எடுத்துக்கொண்டு இருக்கின்றன. இந்த தீவிர ஆய்வுகள், சீர்திருத்தம் தே தேவையற்ற ஒன்று என்கின்ற களங்கள் தான் இப்பொழுது பரவலாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் இப்பொழுது பீகார் மாநிலத்தை மையப்படுத்திய செய்திகள் அடுத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றன. அதாவது ஒரு இந்த தேர்தல் ஆணையத்தின் மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த விமர்சனங்களை ஏற்றுக்கொண்டு தேர்தல் ஆணையம் திருத்திக் கொள்ளும் என்று பார்த்தால், நாங்கள் இதோ ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வருகிறோம் என்கின்ற போர்வையில் அந்த மண்ணில் இருக்கக்கூடிய மக்கள் பலரை வேட்பாளர் பட்டியலிருந்து நீக்கிவிட்டார்கள். இப்பொழுது இது அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றன. இந்த சிறப்பு சீர்திருத்தம் ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தேர்தல் ஆணையம் எடுப்பதாக குற்றச்சாட்டுகள் எழும்பியிருக்கின்றன. தற்பொழுது தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்பதாகத்தான் இப்பொழுது பலராலும் கருத்துகள் வைக்கப்படுகின்றன. இந்த நம்பிக்கை எப்படி எழுப்பப்பட வேண்டும் என்கின்ற விடயத்திற்கு சில உதாரணங்களை நாம் சொல்ல வேண்டியதிருக்கிறது. ராமர் இடமிருந்து சீதையை கவர்ந்து சென்று விடுகிறார் ராவணன். அந்த ராவணனிடமிருந்து போரிட்டு சீதையை மீண்டும் ராமன் மீட்டு விடுகிறார். மீட்டுவிட்ட ராமன் மீது மக்கள் பெருசாக வரவேற்பு கொடுக்கிறார்கள். ஆனால் சீதையின் மீது விமர்சனம் வைக்கப்படுகிறது. எப்படி சீதையை அங்கு சென்றுவிட்ட சீதை எப்படி ஒரு கற்புக்கு அரசியாக இருக்கக்கூடிய களம் இருக்கும், இந்த ஆறு மாதங்கள் ராவணன் சும்மாவா இருந்திருப்பான் என்கின்ற சர்ச்சையான கேள்விகள் வருகின்றது. இந்த விடயம் ராமருடைய காதுகளுக்கு செல்கின்ற பொழுது ராமர் ஒரு சந்தேகத்தை தீர்க்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் சீதையை தீக்குளிக்க வைத்து அவளுடைய கற்பை நிரூபித்தார் என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது. ஒரு இடத்தில் சந்தேகம் என்கின்ற கேள்வி எழும்புகின்ற பொழுது அந்த சந்தேகத்தை தீர்த்துவிட வேண்டிய களத்தை எடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில் அதை தலைமையேற்று இருக்கக்கூடியவர்கள் செய்ய வேண்டும். தேர்தல் ஆணையத்தின் மீது கடுமையான சந்தேகங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் தேர்தல் ஆணையம் இதுவரை டிமிக்கி கொடுத்து கொண்டு ஓடுவதையே குறிக்கோளாக வைத்திருக்கிறது என்பதுதான் வருத்தமான ஒன்றாக இருக்கின்றன. அப்படி என்றால் ஒரு மன்னராட்சியில் கூட மக்களை எதிர்த்து நாம் ஆட்சி செய்ய முடியாது. ஆனால் இப்பொழுது தேர்தல் ஆணையம் மக்களையே ஒன்றுமில்லாதவர்களாக காட்டக்கூடிய களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறது என்பதுதான் வருத்தமான பதிவாக இருக்கிறது. பெரும்பாலான மக்கள் இதை மிக ஒரு துயரமான நிகழ்வாக பார்க்கிறார்கள். ஒரு ஜனநாயகத்திற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சவப்பெட்டி செய்யக்கூடிய விடயமாக பார்க்கிறார்கள். தேர்தல் ஆணையம் நேர்மையான களத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதுதான் மக்கள் விரும்புகின்ற ஒன்று. ஏனென்றால் அவர்களுடைய வாக்கு என்கின்ற உரிமை மட்டும்தான் இன்று மக்களை காக்கக்கூடிய பாதுகவ பாதுகாப்பு கவசங்களாக இருக்கின்றன. இதை தேர்தல் ஆணையம் புரிய வேண்டும் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் என்பா.